மாண்புமிகு உறுப்பினர் Nainar Nagendran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தில் ஆதரித்து பேசலாம், எதிர்த்தும் பேசலாம். ஆனால் ஆதரித்து பேசக்கூடிய வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். எனக்கு முன்னாலே பேசிய உறுப்பினர் ஒருத்தர் பேசினார், நீங்களும் எல்லாத்தையும் கவனித்துக் கொண்டே இருப்பீர்கள், கவனிக்காத மாதிரியும் இருப்பீர்கள்.
இல்ல, தவறான குற்றச்சாட்டை சொல்லாங்க ஸ்பீக்கர் மேல. எந்த அன்பார்லிமெண்ட் வேர்டும் யூஸ் பண்ணல, நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. அதனால பதிவு பண்ண விட்டேன்.
நடந்த சம்பவம் என்பது வேறு.
உண்மைக்கு புறம்பானத
என்டிஏக்கு இது நடத்துவதற்கு அருகதையும் இல்லை, தகுதியும் இல்லை என்கிற வார்த்தை இடம்பெறலாமா?
இல்ல. என்டிஏ
ஏன் நான் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் குறுக்க பேசவே இல்லை. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து பேசும்போதும், ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கும் போதும் எல்லோரும் அன்போடு பழகுகிறோம்.
இல்ல,
இல்ல
நான் சொல்றேன்
அந்த வார்த்தை பயன்படுத்துவது சரியானது என்று நீங்கள் சொன்னால் அருகதையும் இல்ல
இல்ல, அவர் சொன்னது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, அந்த ஏஜென்சியை தான் அவர் குறிப்பிட்டு சொன்னாரு. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், மாணவர் அமைப்பு எல்லாருமே அதை குற்றச்சாட்டா சொல்றாங்க. அதனாலதான் அதனோட இப்போ இல்ல ஒன்றிய அரசு
இல்ல இல்ல ஒன்றிய அரசோ கூட்டணியோ சொல்லல, அருகதையும் தகுதியும் இருக்கிற
இல்ல அந்த இல்ல அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றாங்க. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தகுதி இழந்துட்டுங்கிறத தான் அவர் சொன்னாரு. அதை ஏற்கனவே ஒன்றிய அரசு அதை நினைச்சுதான் அந்த டெஸ்ட் எழுதுறதுக்கு அந்த இதை ரத்து பண்ணிட்டாங்களே, அவங்களுக்கு அந்த உரிமை இல்லைன்ட்டாங்களே. நீங்க அதனால இருங்க, நீங்க வாங்க. இல்ல அந்த சேர்மனையும் மாத்துறதோடு மட்டுமல்ல, இல்ல அது அந்த டெஸ்டிங் ஏஜென்சி
அருகதையும் இவருக்கு அருகதையும் தகுதியும் இருக்கிறதா? இவருக்கு இல்ல அந்த என்டிஏ பற்றி பேசுவதற்கு இவருக்கு அருகதையும் தகுதியும் என்பது அவசியமானது, நியாயமானது. தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மாண்பு உறுப்பினர் ஆளுநர் ஷாநவாஸ் குறிப்பிட்டதை போல உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம், அன்றைக்கு இருந்த நமது கூட்டணி அரசாங்கம் அன்றைக்கு தான் கொண்டு வந்தார்கள். நான் பேசிய
இல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க பேசி.
அது அன்றைக்கு கொண்டு வந்தது. அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு உள்ள பிரச்சனை என்பது இதே மன்றத்தில் 2 முறை நமது தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறோம். கடந்த அரசும் நமது முதலமைச்சர் அவர்களும் இது கொண்டு வந்து
இல்ல நீங்க அவங்க கொண்டு வந்திருந்தாலும் விருப்பப்பட்டவங்க. நீங்க 2018 சட்டமாக்கலாம், அதையும் சேர்த்து சொல்லிருங்க.
இல்ல நான் பேசினோம். எல்லாரும் பேசும்போது அமைதியா இருந்தீங்க, நான் பேசும்போது மட்டும் குறுக்க குறுக்க பேசுனீங்க.
இல்ல நான் தவறா சொல்லல, உங்களுக்கு தெரிஞ்சதையும் சேர்த்து சொல்லுங்க, அவ்வளவுதான்.
இந்த தீர்மானத்தை பொறுத்த மட்டிலும் இதில் ஒரு குளறுபடி நடந்ததாக மத்திய அமைச்சரே அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல்வேறு காலகட்டங்களில் நாம் எல்லோரும் இருந்திருக்கிறோம். நாம் பள்ளியில் படித்த காலத்திலிருந்து இந்த காலங்கள் வரையிலும் ஒரு சில சமயங்களில் ஒரு இடங்களில் தேர்வுகளில் கேள்வித்தாள்கள் அவுட் ஆயிட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கிறது. அதே மாதிரி இதில் உள்ள குளறுபடிகளை நிச்சயமாக களைவோம், நடவடிக்கை எடுப்போம் என்று மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அப்படி இதில் உள்ள முக்கியமான பிரச்சனை என்னன்னா, கிராமப்புற மக்கள் ஏழை மாணவர்கள் நீட் தேர்வில் யாரும் வர முடியாதுங்கிற சூழல் இருந்தது. அன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த JP Nadda அவர்கள், அப்புறம் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நமது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவங்களாம் கலந்து பேசி 7.5% கிராமப்புறத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு 7.5% கொடுத்தது அன்றைக்கு நமது மத்திய அரசு, அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் JP Nadda அவர்கள். இதனால் கிராமப்புறத்தில் நிறைய பேர் படிக்கிறாங்க. மேலப்பாளையத்தில் மட்டும் 10 பேர், மேலப்பாளையம் ஒரு ஊர்ல மட்டும் 10 பேர்கள் நீட் தேர்வில் இன்னைக்கு பயனடைஞ்சு இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. எங்க பகுதியில் மானூர் ஒன்றியத்தில் குத்தாலப்பேரிங்கிற ஒரு கிராமத்துல சாதாரண தோட்ட வேலையில் ஈடுபடக்கூடிய சாதாரண ஒரு பெண், அது இன்னைக்கு பணம், அது முதல்ல ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்ததால பணம் கட்டாமலே இன்னைக்கு படிக்கிறதுக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இப்படி நிறைய நன்மைகள் இருக்கிறது. அதெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒரு சில விஷயங்களை வச்சுட்டு நாம் தொடர்ந்து இதையே செய்துட்டு இருக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அது மட்டும் நீட் தேர்வு என்பது நிச்சயமாக வேண்டும். அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை எங்களால் ஏற்க இயலாது. நாங்கள் வெளிநடப்பு செய்கிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் GK மணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று முதலமைச்சர் அவர்களால் தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு குறித்து தமிழ்நாட்டுக்கு விளக்களிக்க வேண்டும் என்ற தீர்மானம். பொதுவாக இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வு இருந்தது. அன்று நுழைவுத் தேர்வு தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தி நடத்திய நேரத்தில் அதை முதலில் எதிர்த்தது மட்டுமல்ல, அன்றைய முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞரிடத்தில் இதே அவையில் முதல் முதலில் நான் தான் கோரிக்கை வைத்தேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இது ஏழை மாணவர்களுக்கு மருத்துவக் கல்வி உயர்கல்வி என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது. இந்த நுழைவுத் தேர்வு நுழையா தேர்வாக அமைந்திருக்கிறது. ஆகவே இது கூடாது என்று முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்து பேசினேன். அதற்கு பிறகு எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து அதை ஆதரித்தார்கள். ஆதரித்ததன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக நுழைவுத் தேர்வு ரத்து செய்யப்பட்டது தமிழ்நாட்டில் தான். அது கலைஞர் அவர்கள் தான். அப்படி நுழைவுத் தேர்வின் மறுவடிவம் தான் இந்த நீட் தேர்வு. இது தகுதின்னு சொல்றாங்க. இந்த நுழைவுத் தேர்வு கூடாது என்று தமிழக அரசு கொண்டு வந்த நேரத்திலும் சரி, நடுவண் அரசு கொண்டு வந்த நேரத்திலும் சரி, அதை எதிர்த்து கடுமையாக போரிட்டு வருகிறது, போராடி வருவது பாட்டாளி மக்கள் கட்சி.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 12ஆம் வகுப்பு தேர்வு அரசு நடத்துகிறது. இப்படி 10ஆம் வகுப்பு தேர்வு 12ஆம் வகுப்பு தேர்வை அரசே நடத்திவிட்டு மீண்டும் இன்னொரு தேர்வு எதற்கு என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. அப்படி கேள்வியாக இருந்தாலும் கூட மாநிலங்களுக்கு மாநிலங்கள் வேறுபாடாக இருந்தாலும் அது தமிழ்நாட்டுக்கு தேவை என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களின் கருத்து, பாட்டாளி மக்கள் கட்சியின் கருத்து, முதலமைச்சர் அவருடைய தீர்மானம். இதைத்தான் 2 முறை இந்த மாமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த தகுதி தேர்வு என்பது தகுதியின் அடிப்படையிலே தான் 12ஆம் வகுப்பு மதிப்பெண் பெறுகிறார்கள். அந்த 12ஆம் வகுப்பு மதிப்பெண் என்பதே போதுமானது, இன்னொன்று தேவையில்லை. அது மட்டுமல்ல, இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் மருத்துவக் கல்லூரிகள் அதிகம் இருப்பது தமிழ்நாட்டில். அதை கூட நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அரசின் முடிவாக மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற கொள்கை முடிவெடுத்து இன்று மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரிகள் துவக்கப்பட்டு வருகிறது. அப்படி மருத்துவக் கல்லூரிகள் அதிக எண்ணிக்கை, மருத்துவ படிப்பு மாணவர்கள் சேர்க்கை அதிக எண்ணிக்கை இருக்கிற நேரத்தில் இந்த நீட் தேர்வினால் மற்ற மாநிலத்தில் எல்லோரும் இங்கே வந்து நுழைந்து விடுகிறார்கள். தமிழ்நாட்டின் உரிமை பறிக்கப்படுகிற செயலாகவே நாம் பார்க்கிறோம். இந்த தீர்மானம் என்பது தமிழ்நாட்டின் உரிமையை காக்கிற தீர்மானமாக பாட்டாளி மக்கள் கட்சி கருதுகிறது. அந்த அடிப்படையிலே தான் இந்த நீட் தேர்வை எழுதுவதற்கு இந்த ஏழை குடும்பத்து மாணவர்கள் நிலத்தை விற்று அல்லது நிலத்தின் மீது கடன் வாங்கி 12ஆம் வகுப்பு படித்துக்கொண்டே நீட் தேர்வுக்கு தயாரிப்பதற்காக மாணவர்களை சேர்க்கிறார்கள். நீ நினைச்சு பார்க்கணும், ஒரு மாணவனுக்கு 3.5 லட்சம் குறைஞ்சது 5 லட்சம், 6 லட்சம், 7 லட்சம்னு சொல்லி எவ்வளவு செலவழிக்கிறது? இது ரொம்ப கூடுதலா இருக்கு, இது கூடாது என்பது. இதையெல்லாம் நீட் தேர்வில் எப்படியாவது தேர்ச்சி பெற வேண்டும் என்று முயற்சித்த மாணவர்கள் மாணவிகள் இயலாமையினால் தற்கொலை செய்யக்கூடிய சங்கடமும் பார்த்தோம். எத்தனை தற்கொலை சாவுகள் நமக்கு பாடம் கற்பித்திருக்கிறது. ஆன காரணத்தினாலே இப்படி இந்த நுழைவுத் தேர்வு என்பது நுழையாமல் இருப்பதற்கான ஒரு தேர்வாக பாட்டாளி மக்கள் கட்சி கருதுகிறது. இந்த தீர்மானம் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கிற தீர்மானம். நீட் தேர்வு கூடாது என்பதிலே பாட்டாளி மக்கள் கட்சி உறுதியாக நின்று இந்த தீர்மானத்தை வரவேற்று அமர்கிறேன்.